இந்த காட்சியை வைத்து உருவாக்கப்பட்டது இந்த பாடல். படிப்போடு பாசம் காட்டி இனிப்பான பேச்சை ஊட்டி அரவணைத்த உள்ளத்தை பிரியமனம் மறுக்குதையா. படிப்போடு பாசம் காட்டி இனிப்பான பேச்சை ஊட்டி அரவணைத்த உள்ளத்தை பெரிய மனம் மறுக்குதையா. இன்னைக்கு பெரிய மனம் மறுக்குதையா. படிப்போடு பாசம் காட்டி இனிப்பான பேச்சை ஊட்டி அரவணைத்த உள்ளத்தை பெரிய மனம் மறுக்குதையா. தாய் தந்தை மடியை தாண்டி அடுத்த இடம் பள்ளி அறையா. கல்வியோடு பாசத்தை காட்டி பாடம் நடத்திவிட்டாய் உண்மைதாயா. தாய் தந்தை மடியை தாண்டி அடுத்த இடம் பள்ளி அறையா. கல்வியோடு பாசத்தை காட்டி பாடம் நடத்திவிட்டாய் உண்மைதாயா. இன்னைக்கு பெரிய மனம் நோகுதையா. படிப்போடு பாசம் காட்டி இனிப்பான பேச்சை ஊட்டி அரவணைத்த உள்ளத்தை பெரிய மனம் மறுக்குதையா. நெல்லோடு களையும் விளையும் அதுதானே கலையழகா. படிப்பறிவில் பாசத்தை காட்டி நீ செய்து விட்டாய் உண்மைதாயா. நெல்லோடு களையும் விளையும் அதுதானே கலையழகா. படிப்பறிவில் பாசத்தை காட்டி நீ செய்து விட்டாய் உண்மைதாயா. அதிகாரம் உனக்கிருந்தும் அன்பாலே செய்தவரையா. அதிகாரம் உனக்கிருந்தும் அன்பாலே செய்தவரையா. நீங்கள் அன்பாலே செய்தவரையா. படிப்போடு பாசம் காட்டி இனிப்பான பேச்சை ஊட்டி அரவணைத்த உள்ளத்தை பிரியமனம் மறுக்குதையா. இன்னைக்கு பிரியமனம் மறுக்குதையா.